நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து நாற்பதனாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து நான்கு வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மாவட்ட ரீதியாக வாக்காளர் விவரம் வருமாறு: கொழும்பு மாவட்டம் பதினேழு லட்சத்து அறுபத்தையாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தொரு பேரும், கம்பஹா மாவட்டத்தில் பதினெட்டு லட்சத்து எண்பத்தோராயிரத்து நூற்று இருபத்தொன்பது பேரும், களுத்துறையில் பத்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு பேரும், கண்டியில் பதினோரு லட்சத்து தொன்னூற்றோராயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஒன்பது பேரும், மாத்தளையில் நான்கு லட்சத்து இருபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொரு பேரும், நுவரெலியாவில் ஆறு லட்சத்து ஐயாயிரத்து இருநூற்று தொன்னூற்று இரண்டு பேரும், காலி மாவட்டத்தில் ஒன்பது லட்சத்து மூவாயிரத்து நூற்று அறுபத்து மூன்று பேரும், மாத்தறை மாவட்டத்தில் ஆறு லட்சத்து எண்பத்தாறாயிரத்து நூற்று எழுபத்தைந்து பேரும், ஹம்பாந்தோட்டையில் ஐந்து லட்சத்து இருபதினாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது பேரும், யாழ் மாவட்டத்தில் ஐந்து லட்சத்து தொன்னூற்று மூவாயிரத்து நூற்று எண்பத்தி ஏழும், வன்னி மாவட்டத்தில் மூன்று லட்சத்து ஆறாயிரத்து எண்பத்தி ஓரு வாக்காளர்களும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் நான்கு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று எண்பத்தாறு வாக்காளர்களும், திகாமடுல்ல மாவட்டத்தில் ஐந்து லட்சத்து ஐம்பத்தையாயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு வாக்காளர்களும், திருகோணமலை மாவட்டத்தில் மூன்று லட்சத்து பதினையாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து வாக்காளர்களும், குருநாகல் மாவட்டத்தில் பதினான்கு லட்சத்து பதினேழாயிரத்து இருநூற்று இருபத்தாறு வாக்காளர்களும், புத்தள மாவட்டத்தில் ஆறு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்தி மூன்று வாக்காளர்களும், அனுராதபுரம் மாவட்டத்தில் ஏழு லட்சத்து நாற்பத்தோராயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு பேரும், பொலனறுவை மாவட்டத்தில் மூன்று லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து முன்னூற்று இரண்டு பேரும், பதுளையில் ஏழு லட்சத்து ஐயாயிரத்து எழுநூற்று எழுபத்தி இரண்டு பேரும், மொனராகலையில் மூன்று லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரத்து நூற்று அறுபத்தி ஆறு பேரும், ரத்னபுரி மாவட்டத்தில் ஒன்பது லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து எழுநூற்று முப்பத்தாறு பேரும், கேகாலையில் ஏழு லட்சத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு பேரும், மொத்தமாக ஒரு கோடியே எழுபத்து ஒரு லட்சத்து நாற்பதனாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து நான்கு பேர் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முஹப்பத் இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம். நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, email Muhabbath dot L K at Gmail dot com.